மோடி ஆட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அவர்களுடைய 2 கூட்டணி கட்சிகள் நாங்கள் எதிர்பார்த்த அமைச்சர் பதவியை எங்களுக்கு கொடுக்கவில்லை, கேபினெட் அமைச்சர் அந்தஸ்துக்கு எங்களுக்கு எண்ணிக்கை இருக்கிறதை ஏன் கொடுக்கல என்கிற கலக குரலை ஒரு கட்சி அல்ல 2 கட்சிகள் கொடுத்திருக்கிறது. உங்களுக்கு நிதிஷும் சந்திரபாபு நாயுடுவும் இவங்களுக்கிட்ட தாண்டி மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, ஒரு சீட்டு வச்சிருக்கிறவருக்கு கேபினெட் மினிஸ்டர் எங்களுக்கு கிடையாதா என்று இன்றைக்கு மராட்டியத்திலிருந்து மகாராஷ்டிராவிலிருந்து 2 கட்சிகளுடைய குரல்கள் அதிருப்திகள் வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. அதுல ஒரு கட்சி எங்களுக்கு பதவியே வேண்டாம், நாங்கள் பதவி ஏற்புக்கே வரல, நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். இன்னொரு கட்சி பதவியை ஏற்றுக்கிட்டு ஆனால் இது எங்களுக்கு பத்தாது என்று நெருக்கடி கொடுக்க தொடங்கி இருக்கிறது. முதல் முறையாக கூட்டணி ஆட்சியை நடத்துகிற மோடிக்கு 2 கூட்டணி கட்சிகள். இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா, மோடிக்கு இவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இங்க மேல தேவை அப்படின்னா, அங்க ஸ்டேட்ல ஆளுங்கட்சியாக இந்த 2 கட்சிகளோட தான் பாஜகவும் இருக்கிறது. அப்ப ஆட்சி அப்படிங்கிறது ஒருவேளை பிரச்சனை முத்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்டேட்லையும் அவர்களுடைய ஆட்சி கையை விட்டு போகும், இங்க சென்ட்ரல்லையும் அவர்களுக்கு நெருக்கடி உண்டாகும் என்கிற சூழல் வந்திருக்கிறது. என்ன நடக்கிறது என்டிஏ கூட்டணிக்குள்? கேட்ட அமைச்சரவை கிடைக்கவில்லை என குரல் எழுப்பி இருக்கக்கூடிய அந்த 2 கட்சிகள் யார் என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி என்டிஏ சர்க்கார் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை இப்பெல்லாம் பேசுறாரு. குறிப்பாக அவர் பதவியேற்ற நாள்ல தொடங்கி என்டிஏ சர்க்கார், நம்முடைய என்டிஏ அரசு அப்படின்லாம் சொல்றாரு. கடந்த 10 வருஷமா அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துச்சா அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு மோடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் இணைந்து இந்த அரசை நடத்தணும், எல்லாரும் ஒழுங்கா இருக்கணும், மக்களுக்காக நம்ம சேவை செய்யறோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. இதுல மிகப்பெரிய பிரச்சனையாக என்ன பார்க்கப்பட்டது அப்படின்னா, கேபினெட் அமைச்சர்களுடைய முடிவு எடுக்கிறதுல ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ஏன்னா இவங்களால வந்து பாத்தீங்கன்னா கேபினெட் முடிவு பண்ண முடியாததுனால பதவி ஏற்பே ஒரு நாள் தள்ளி போனது. 8ஆம் தேதி பதவி ஏற்க வேண்டிய மோடி 9ஆம் தேதி மாலை தான் பதவி ஏற்கிறாரு. பதவி ஏற்று 24 மணி நேரமாக இவர்களால் யார் யாருக்கு என்ன துறை அப்படின்னு சொல்ல முடியல. இவங்கெல்லாம் கேபினெட், இவங்கெல்லாம் இணையமைச்சர்கள், இவங்கெல்லாம் இணையமைச்சர்ல இண்டிபெண்ட் இன்சார்ஜ் எல்லாம் பிரிச்சாச்சு தவிர இவர் இந்த துறைக்கான இணையமைச்சர், இந்த துறைக்கான அமைச்சர்னு 24 மணி நேரம் ஆகிறதே கூட்டணி அரசினுடைய, அதாவது மோடி காட்டிக்கக்கூடிய அளவுக்கான அந்த ஸ்ட்ரென்த் இல்லையோ, வீக்கா இருக்கோ அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழல்ல தான் முதல் குரல் அப்படிங்கிறது மகாராஷ்டிராவிலிருந்து ஒலித்தது. இரண்டாவது குரலும் இன்றைக்கு மகாராஷ்டிராவிலிருந்து ஒலித்திருக்கிறது. முதல்ல குரலை எழுப்பியது அஜித் பவார், தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய அஜித் பவார் அவர்கள். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதை விட ஹைலைட், ஏன்னா அவங்கள விட அதிக நம்பர் வச்சிருக்க கூட்டணி கட்சி தானே சொல்லணும். யார் எழுப்பியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த கட்சி இன்றைக்கு எழுப்பியிருக்கிறது சிவசேனா. ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா தான் இன்றைக்கு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டியது, சிவசேனாவினுடைய விப்பாக இருக்கிறவர், கொரடான்னு சொல்லுவார் இல்லையா, கொரடாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீராங் பர்னே இன்னைக்கு ஒரு பரபரப்பான பேட்டியை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு இது அநீதி, எங்களுக்கு இழைக்கப்பட்டிருப்பதை எங்களால் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் கேபினட்டுக்கு ஒர்த்து இல்லைன்னு மோடி கவர்மெண்ட் எப்படி முடிவெடுக்கும், மோடியினுடைய கட்சி பாஜக எப்படி முடிவெடுக்கும் அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். என்னங்க ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த ஸ்ரீராங் பர்னே அப்படிங்கிறவர் நம்ம சொல்றோம் இல்லையா, இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷிண்டேவினுடைய சிவசேனா ரெண்டாவது உடைஞ்சது, உத்தவ் தாக்கரேக்கு எதிர் ஃபேக்ஷன்ல இருக்கக்கூடியவர். இதுல வந்து இவர் தொடர்ந்து 3 முறை எம்பியாக வெற்றி பெற்றவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். மாவல் அப்படிங்கிற தொகுதி மகாராஷ்டிரால, அதுல கடந்த 3 தேர்தல்களிலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். 2014, 19, 24 ஜெயிச்சிருக்காருங்கிறத பார்க்குறோம். இப்போ அவர் என்ன கேட்குறாரு, எங்ககிட்ட 7 எம்பி இருக்கிறது, அதாவது மகாராஷ்டிராலேயே கூட்டணி கட்சிகளில் பார்க்கும்போது 7 எம்பிகள் வைத்திருக்கக்கூடியவங்க நாங்கள் தான். இன்னும் சொல்ல போனால் என்டிஏ அப்படின்னு நம்ம இருக்கிற கட்சிகள்லாம் ஆர்டர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் 4வது பெரிய கட்சி ஷிண்டேவினுடைய இந்த 7 சீட்டு கட்சி தான். ஏன்னா முதலிடம் வந்து மோடி வந்துடுவார். கூட்டணி கட்சிகள்னு பார்த்துப்போம். கூட்டணி கட்சிகளில் முதலிடம் சந்திரபாபு நாயுடு 16 எம்பி, ரெண்டாவது இடம் நிதிஷ்குமார், அவருக்கு 12 எம்பி இருக்கு. மூன்றாவது இடம் அப்படின்னு பார்த்தா இதற்கு பிறகு வரக்கூடியது கிட்டத்தட்ட ஷிண்டேவாகத்தான் இருக்கும். மோடி 240 அப்படின்னா அதுக்கப்புறம் 7 அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் வருது, வேற யாருக்கும் இந்த அளவுக்கு நம்பர் இல்லை. அப்போ கூட்டணி கட்சிகளில் நாங்கள் மொத்தத்தில் 4வது பெரிய கட்சி, கூட்டணி கட்சியில் 3வது பெரிய கட்சினா எங்களுக்கு ஏன் கேபினெட் மினிஸ்டர் இல்லைங்கிற குரல் தான் இன்றைக்கு அங்கிருந்து வந்திருக்கிறது. அதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்களேன். பீகாரில் யார் ஜெயிச்சிருக்கிறா அப்படின்னா ராம்விலாஸ் பஸ்வானுடைய லோக் ஜனசக்தி ஜெயிச்சிருக்கிறது. சிராக் பஸ்வான் மத்திய அமைச்சராக ஆகியிருக்கிறார், டைரக்டாக கேபினட் அமைச்சராக ஒரு இள வயதில் அவருக்கு கிடைத்திருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். சிராக் பஸ்வான் அப்படிங்கிறவருக்கு எத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்காரு? அவர் 5 சீட்டில் நின்னாரு, 5 சீட்லையும் ஜெயிச்சிருக்காரு. 5 எம்பி வச்சிருக்கிறவருக்கு கேபினட் மினிஸ்டர், ஓகே, கூட்டணி தர்மம்னு ஒத்துக்கணும். ரெண்டாவது பார்த்தாங்க, இன்னொரு ஆள் பார்த்தா அவருக்கு ஒரு கேபினட் மினிஸ்டர் யாருங்க அப்படின்னு பார்த்தோம்னா குமாரசாமி, கர்நாடகாவில் ஜனதாதள் செக்யூலர், மதச்சார்பற்ற ஜனதாதளம், நம்ம பிரஜ்வால் ரேவண்ணா இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சி, அவங்களுடைய சித்தப்பா HD Kumaraswamy முன்னாள் கர்நாடக முதலமைச்சர். அவர் இன்னைக்கு கேபினட் அமைச்சராக, கேபினட்னா என்ன, டாப் 10 இருக்கு இல்லையா, மோடியில தொடங்கி வரிசையா அமைச்சர்களுக்கு நீங்க பவர் கொடுத்து பொசிஷன் கொடுத்தீங்கன்னா 10வது இடத்தில் இருக்கிறார். எத்தனை எம்பி ஜெயிச்சிருக்கார்? ரெண்டே ரெண்டு எம்பி ஜெயிச்சுட்டு அவருக்கு 10வது இடத்துல கேபினட்ல அவருக்கு அதிகாரம். சரி, ஒரு முன்னாள் முதலமைச்சர் கூட்டணியில இருக்கார், கொடுத்தீங்கன்னு நாங்கள் பார்த்தோம். அடுத்து மூணாவது ஒருத்தர், அவர் ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சிருக்காரு, ஜித்தன் ராம் மஞ்சி. ஜித்தன் ராம் மஞ்சி பீகாரை சேர்ந்தவர், அவருடைய கட்சி இருக்கிறது. அவர் ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சிருக்கிறார், முன்னாள் முதலமைச்சர்.
ஜித்தன் ராம் மஞ்சி ஒன்னே ஒன்று ஜெயிச்சவருக்கு கேபினெட்ல நீங்க கொடுத்தீங்க. சரி, கூட்டணிக்குள்ள அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்தோம். இப்போ நாங்கள் 7 எம்பி ஜெயிச்சிருக்கிறோம். ஒரு எம்பி ஜெயிச்சவருக்கு கேபினெட்டு, 2 எம்பி ஜெயிச்ச கட்சிக்கு கேபினெட்டு, 5 எம்பி ஜெயிச்ச கட்சிக்கு கேபினெட்டு. நாங்கள் 7 எம்பி ஜெயிச்சிருக்கிறோம், எங்களுக்கு ஏன் கேபினெட் இல்லை அப்படின்னு நேரடியாக கட்சிகளுடைய பெயரை சொல்லியே அவர் ரொம்ப பரபரப்பான ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அப்போ இது நியாயம் தானே? ஒரு எம்பிக்கே நீங்கள் கொடுப்பீங்கன்னா நாங்கள் 7 ஜெயிச்சோம் இல்லைங்கிறது உண்மையிலே ஒரு வேலிடான கேள்வியாக இருக்கிறது. அவர் அடுத்து குறிப்பிடுகிறார், எங்களுக்கு ஏன் எம்ஓஎஸ் கொடுக்குறீங்க, அந்த எம்ஓஎஸ்ல கூட இண்டிபெண்ட் இன்சார்ஜ் தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குறீங்க. அதாவது எந்த துறைக்கும் இணையமைச்சராக இல்லாமல் இது வந்து பல நேரங்களில் அந்த துறைக்கு கீழே வராமல் தனித்து இருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்குது. ஏன் எங்களுக்கு இந்த பாகுபாடு? அப்போ நாங்கள் ஜெயிச்ச எம்பி மட்டும் என்ன தக்காளி தொக்கா அப்படின்னு அவருடைய கேள்வி, அவருடைய ஆவேசம் அப்படிங்கிறது இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த கலக குரல் தான் இப்போது கலகலக்க வைத்திருக்கிறது. ஏன்னா அவர் யாரே இந்த குரல் கொடுத்திருக்கிறவருடைய கட்சி, அதனுடைய தலைவர் ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அங்கே கூட்டணி ஆட்சி நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இதுல என்னன்னா, இவங்க கொடுத்த எம்ஓஎஸ் வேண்டான்னு சொல்லலை. பிரதாப் ஜாதவ் அப்படிங்கிறவருக்கு தான் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இண்டிபெண்டாக மோடி பதவியேற்ற அதே நாள் அவரும் போய் பிரதாப் ஜாதவ், மே பிரதாப் ஜாதவ் அப்படின்னு சொல்லி அவர் பதவி பிரமாணம் எடுத்துட்டாரு. ஆனா எங்களுக்கு கேபினெட் போஸ்ட்டும் வேணும், நாங்கள் 7 ஜெயிச்சிருக்கிறோம், இது ஒண்ணுன்னா இன்னொன்று கொடுக்கணும் இல்லை அப்படின்னு அவர்களுடைய குரல் என்பது வலுவாக இன்றைக்கு வெளியில் வந்திருக்கிறது. மகாராஷ்டிரா அரசியல் களத்தில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் களத்திலேயே இன்றைக்கு பற்ற வைத்திருக்கிறார் நம்முடைய இந்த சிவசேனாவினுடைய சிவசேனா ஷிண்டே ஃபேக்ஷனுடைய விப்பாக கொறடாவாக இருக்கும் ஸ்ரீரங் பர்னே அப்படிங்கிறவரை பற்ற வைத்திருக்கிறார். ஸோ இதை ஒரு சைடு வைக்கலாம். இன்னொரு குரல், அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இவராச்சும் அந்த கொடுத்த பதவியை எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா கேட்கிறாரு. இங்க பதவியே ஏற்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கட்சி ஏற்றுக்கவே இல்லை. அவர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டது, இல்லை இல்லை எங்களால் முடியாது, நீங்க வந்து நல்லா யோசிக்கணும், எங்களுக்கு பதவி கொடுங்க அப்படின்னு கேட்டு அங்க ஒரு கட்சி பதவியை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு இன்றைக்கு பதவி விழாவுக்கு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பை ஏற்றுக்கல. கேபினட் எங்களுக்கு வேண்டும் என இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது ஒரு கட்சி. அது யாருன்னு பார்த்தா நம்முடைய அஜித் பவார். அஜித் பவார் சரத்பவாரினுடைய சகோதரர் மகன். அவர் என்ன பண்ணாரு, கட்சியை உருவாக்கிய சரத்பவார் கட்சியை தொடங்கி இன்னைக்கு 25 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. அந்த சரத்பவாரிடமிருந்தே தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்து கொண்டு போய் அவர் தனியாக கொண்டு போனாரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் மகாராஷ்டிரால 3 கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. 5 ஆண்டுகளுக்குள்ள 3 கவர்மெண்ட் உடஞ்சி உடஞ்சி வந்துருச்சு. இது எல்லா கவர்மெண்ட்லையும் போய் ஒருத்தர் ஒட்டிக்கிட்டு மினிஸ்டர் ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அஜித் பவார்னு சொல்லலாம். இந்த அஜித் பவார் இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார். அவர் எவ்வளவு சீட்டு ஜெயிச்சார் தெரியுமா? ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கார். எதுல? லோக்சபால. அவருக்கு ராஜ்யசபால ஏற்கனவே ஒரு எம்பி இருக்காங்க. ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா 2 எம்பியை வச்சுக்கிட்டு எனக்கு ஏன் கேபினட் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கலன்னு அஜித் பவார் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவங்க வெளிப்படையாகவே சொல்றாங்க, அஜித் பவார் தரப்பிலும் சரி, அஜித் பவார் தரப்புல இங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ராஜ்யசபாவில் இருக்கக்கூடியவர் பிரஃபுல் பட்டேல் அவர்கள். பிரஃபுல் பட்டேலை பொறுத்த வரைக்கும் அவர் இதற்கு முன்பாக கேபினட்ல மினிஸ்டராகவே தொடரக்கூடியவர். ராஜ்யசபாவில் இருக்காரு. அவர் ஒருத்தர் தான் இருக்காரு. அவர் கட்சிக்கு யாரு ரெண்டா உடஞ்சது இல்லையா சரத்பவார் கிட்ட இருந்து, அதுல இவர் ஒருத்தர் தான் இருக்காரு. இவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராகவே இருந்தவருக்கு இணையமைச்சர் கொடுத்தால், அதுவும் இணையமைச்சர் இண்டிபெண்டன்ட் கொடுக்கும்போது அது கீழே அப்படியே அடுத்தடுத்து டீப்ரமோட் பண்ற மாதிரி, இப்போ ஒரு ஸ்கூல்ல பிரின்சிபலாக இருந்தவரை டீப்ரமோட் பண்ணி என்ட்ரி லெவல் ஸ்டாஃப் இல்லைன்னா கிளரிக்கல் ஸ்டாஃபாக மாற்றினா எப்படி இருக்கும்? நம்ம அந்த லெவலுக்கு போக வேண்டாம். ஒரு ஸ்கூலுக்கே அப்படியே கரஸ்பாண்டண்ட்டாக இருந்தவர் தவிர அப்படியே மேனேஜர் பொசிஷனுக்கு கூட இல்லாமல் என்ட்ரி லெவல் ஸ்டாஃப் மாதிரி போட்டாங்கன்னா இந்த மாதிரியானது தான். அதனால் பிரஃபுல் பட்டேல் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது எங்களுக்கு டிமோஷன், எங்களை ப்ரமோஷன் பண்ணாமல் தரம் குறைச்சிட்டீங்க அப்படின்னு அவர் அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார். தேவேந்திர ஃபட்னாவிஸ் சொல்லும்போது சொல்றாரு, அவங்க ஒரு எம்பியை ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இங்கே மகாராஷ்டிராவில் நாங்கள் ஜெயிச்ச அந்த 17 எம்பியில் 48க்கு 17 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு இணையமைச்சருங்கிறத நாங்கள் கொடுக்குறோன்னா அதுவே எங்கள் பெருந்தன்மை. இப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கிற மாதிரியான குரலை பிஜேபி தரப்பிலிருந்து முன்வைத்திருக்கிறார்கள். அஜித் பவார் என்ன சொல்றாரு, நாங்கள் சில நாட்கள் காத்திருக்கிறோம், கேபினட்ல எங்களுக்கு இடம் வேணும், சில நாட்கள் காத்திருக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், அது வரைக்கும் நீங்க இப்ப கொடுத்த இந்த இணையமைச்சரை நாங்கள் பதவி ஏற்றுக்க மாட்டோம்னு அஜித் பவார் உறுதியாக சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபட்னாவிஸ் அதை எப்படி அவர் டீல் பண்றாரு அப்படின்னா, ஆக்சுவலாக ஃபட்னாவிஸை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி இப்படியே இருந்தால் நம்மளை சிஎம் ஆக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, அஜித் பவார் அவருடைய இடத்துக்கு என்னவோ அதுதான் நாங்கள் பேசியிருக்கோம், அவர் ஏற்றுக்கல அப்படின்னா நாளை பின்ன, அதாவது 2 வருஷத்துக்கு பிறகு கேபினெட்ல விரிவாக்கம் பண்ணுவோம், அப்படி பண்ணும்போது முடிஞ்சா அவர்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ நாங்கள் பார்த்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திரியை கிள்ளி போட்டிருக்கிறார் நம்முடைய தேவேந்திர ஃபட்னாவிஸ் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அஜித் பவார் சொல்லக்கூடியது, அவர் எப்படி ஒரு அரசியல்வாதி எப்படிலாம் நெகோஷியேட் பண்ணுவாங்கிறதுக்கு அஜித் பவார் ஒரு சரியான உதாரணம். அவர் சொன்னார் பாருங்க, நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு ஒரு எம்பி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இன்னைக்கு லோக்சபால ஒன்று ராஜ்யசபால ஒன்று, ரெண்டே ரெண்டு எம்பி வச்சுட்டு போஸ்ட் கேட்குறீங்களான்னு சொல்றீங்க. இன்னைக்கு எங்களுக்கு 2 இருக்கலாம் சரி, ஆனா இன்னும் 4 மாசத்துல 5 மாசத்துல மகாராஷ்டிரால எலெக்ஷன் வரும். ஆமா வரும். எலெக்ஷன்ல நாங்க ஜெயிப்போம். ஜெயிச்ச பிறகு எக்ஸ்ட்ரா 2 ராஜ்யசபா எம்பி எங்களுக்கு கிடைக்கும், எங்களால் தேர்வு செய்ய முடியும். அப்போ அவ்வளோ கவுண்ட்டு வந்து நாங்கள் அனுப்பணும் போது, ஏன்னா லோக்சபா இதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட் 5 ஆண்டுகள் நீடிக்கிற பட்சத்தில் 29ல தான் லோக்சபாவில் எக்ஸ்ட்ரா வராது. ராஜ்யசபாவில் எங்களுக்கு இன்னும் 2 எம்பி வந்துச்சுன்னா மொத்தம் 3 எம்பி ஆயிரும் ராஜ்யசபாவில். லோக்சபா ஒன்றுனா 4 எம்பி இருந்தால் ஒரு கேபினெட் கொடுக்குறேன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ நீங்கள் இப்போ எங்களுக்கு இருக்கிறது 2ன்னு நீங்கள் வேணான்னு சொல்லாமல் நாளைக்கு 3 மாதம் 4 மாதம் கழித்து 4 எம்பி வர்றதுக்காக இப்பயே சீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு நெகோசியேஷனை அஜித் பவார் செய்கிறார். ஆனால் இது அரசியல் அதெல்லாம் சாதாரணமாப்பாங்கிற மாதிரி இந்த நெகோசியேஷன் என்பது போய்கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இது ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஏனென்றால் மகாராஷ்டிராவினுடைய களம் இன்றைக்கு பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. நமக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் கடந்த 4.5 ஆண்டுகளில் 3 கவர்மெண்ட் மாறிடுச்சு. இதுக்கு நடுவில் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் ரூல் வேற இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல எலெக்ஷனை சேர்ந்து சந்திச்சாங்க உத்தவ் தாக்கரேவும் பாஜகவும் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சமமான சீட்டில் நின்னாங்க. அதில் வந்து உத்தவ் தாக்கரேக்கு கம்மியாக, அதாவது ஒரிஜினல் சிவசேனா கம்மியாக கிடச்சிது. தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருந்தாப்புல, பட் உத்தவ சிஎம்மாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதற்கு பிறகு என்ன பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, 2.5 வருஷம் நாங்கள் சிஎம், 2.5 வருஷம் நீங்கள் சிஎம்னும் போது அதுக்குள்ள ஒரு தக் ஆஃப் வார் வருது. இந்த கூட்டணி உடைகிறது. உடைந்த வேகத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரத்பவார் உள்ள பூந்து, சரத்பவாரும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் உத்தவ் தாக்கரே இணைந்து ஒரு அணியை உருவாக்குறாங்க. உருவாக்கி இவங்க ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் முதல் முறையே கூட்டணி அமைச்சர் 2 பேரும் முறிச்சுக்கிட்ட உடனே பிரசிடென்ட் ரூல், ஜனாதிபதியினுடைய ஆட்சி வருகிறது. ஜனாதிபதி ஆட்சி வந்த உடனே நம்ம சரத்பவாருடைய கட்சியிலேருந்து கொஞ்சம் பேரை உடச்சிட்டு போய் தேவேந்திர ஃபட்னாவிஸ் முதலமைச்சராகவே பதவியேற்று விடுகிறார். ஆனால் அவர்கிட்ட பெரும்பான்மை இல்லை. ஃப்ளோர் டெஸ்ட் வருது, அதுக்குள்ளே அவங்க விலகிடுறாங்க. 3 பேர் கூட்டணி அமைது. உத்தவ் தாக்கரே மறுபடியும் முதலமைச்சராக பதவியேற்கிறார். யார் யார்? உத்தவ் தாக்கரே, சிவசேனா காங்கிரஸ், சிவசேனா காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் 3 பேருக்கு சேர்ந்து ஏற்கிறார். அவர் உடனே பிஜேபி என்ன பண்ணுது, 2 கட்சி உனக்கு சப்போர்ட் பண்ணுதான்னுட்டு உத்தவ் தாக்கரே கட்சியை ரெண்டா உடைச்சி ஷிண்டே கூட ஒரு கோஷ்டி அப்படியே அங்கிருந்து கிளம்பி இந்த பக்கம் வந்துடுறாங்க. அடுத்தது சரத்பவார் வேலையா காட்டுறீங்க அப்படின்ட்டு அஜித் பவார் தலைமையில் அந்த கட்சியை ரெண்டா உடைச்சு அங்கிருந்து கிளம்பி வந்து பிஜேபி கூட சேர்ந்துடுறாங்க. இப்போ பிஜேபி தான் இருக்கிறதுலே பெரிய கட்சி, மீதி ரெண்டும் உடஞ்சி வந்தது. பிஜேபி பெரிய கட்சியாக இருந்தாலும் ஏன் தேவேந்திர ஃபட்னாவிஸ் சிஎம்மாக மோடி ஆக்காம அவரை நம்பர் 2 ஆக்கினது தான் மோடி வச்ச ட்விஸ்ட். ஏன்னா தேவேந்திர ஃபட்னாவிஸை நம்பர் 1 ஆக்கணும்னா அவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், மகாராஷ்டிரால தான் நாக்பூர் இருக்கிறது, ஆர்எஸ்எஸ்காரர் ஒன்று, ரெண்டாவது அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். இதனால இவர் பலமடைந்தால் நாளைக்கு நமக்கு போட்டியாளராக வந்து விடுவார் என்று ஃபட்னாவிஸ் முதலமைச்சராக இல்லாமல் 40 பேரோட வந்த ஷிண்டேவை முதலமைச்சராக்கி 90ல இருந்து 100 பேர் வச்சிருந்த தேவேந்திர ஃபட்னாவிஸை நம்பர் 2 ஆக்கிட்டாங்க. பாஜகவே இவ்வளவு திட்டமிட்டு வேலை பார்த்துருக்கு, மோடி இவர் வளர்ந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்சதை இப்ப தக்க நேரம் பார்த்து இவங்க 2 பேருக்கும் இப்ப ஏன் சீட்டு கொடுக்கலன்னா, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துல அங்க சிஎம்கான எலெக்ஷன் வருது. யாரை சிஎம்மா போட போறோம்? இந்த கூட்டணி 4 மாசத்துல உடச்சிட்டு போக போகுது. அதை விட முக்கியம், இப்ப நடந்து முடிஞ்ச எலெக்ஷனை வச்சு இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் இப்ப பிச்சுக்கிட்டு அந்த பக்கம் ஓடுறாங்க. ஏன்னா இப்ப யார் ஜெயிச்சிருக்கா? இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கு. உத்தவ் தாக்கரே 9 MP, Eknath Shinde 7 MP, அப்போ 7ஐ விட 9 பெருசு அப்படின்னு இங்கேருந்து எம்எல்ஏக்கள் கிளம்பி திரும்ப உத்தவ் தாக்கரே தான் உண்மையான சிவசேனான்னு அங்கே போக பார்க்குறாங்க. அந்த பக்கம் அஜித் பவார் சரத்பவார் தான். சரத்பவார் 8 எம்பி ஜெயிச்சிருக்கார், அஜித் பவார் ஒரே ஒரு எம்பி ஜெயிச்சிருக்கார். இப்போ பூரா பேர் இங்கிறது தவி அங்கே ஓடுறாங்க. இப்போ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு இவங்க ஓடுற வேகத்தை பார்த்தா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, மகாராஷ்டிரா அரசு மீதம் இருக்கக்கூடிய 4 மாதத்தை முழுமையாக கடக்குமா அல்லது அதுக்குள்ள எகிரி போய் ஆட்சி கவிழ்ந்து பிரசிடென்ட் ரூல் வரப்போகிறதா என்கிற அச்சம் நமக்கு வர தொடங்கி இருக்கிறது. ஏன்னா பாஜக இன்னைக்கு அங்கே வீக்கான பிறகு அவங்க ஒரு ஸ்டேட்டுக்கு அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. இவங்க 2 பேருக்கும் குறைச்சி கொடுத்ததுக்கு காரணமே இவங்க அடுத்த எலெக்ஷன்ல ஒன்னா நம்ம கூட கூட்டணியில் இருப்பாங்களான்னு தெரியாதப்ப இவங்களுக்கு பெரிய போஸ்ட்டை கொடுக்க வேண்டாம் என்று திட்டமிட்டு தான் பாஜக, மோடி அல்லது அமித்ஷா இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய குரலாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்ப இப்படியாக இது நகரும் பொழுது மோடிக்கு மிகப்பெரிய நெருக்கடி இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஏன்னா நீங்க கூட்டணியுடைய பெர்செப்ஷன் இருக்குல்ல, என்ன ஆனாலும் இப்போ இன்னைக்கு அஃப்கோர்ஸ் கேபினட் அவர்கள் பதவியேற்று விட்டார்கள் அப்படின்னாலும் கூட என்ன ஆனாலும் பார்த்தீங்களா மோடி எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு வந்து பதவி ஏற்றுட்டார் இல்லை அப்படிங்கிற அந்த இமேஜை திரும்ப அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதை தாண்டி முக்கியம் மோடி எவ்வளோ ஸ்ட்ராங்கான தலைவராக இருந்தால் இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்துட்டார் பாருங்க அப்படிங்கிற ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் கூட்டணி கட்சி எடுத்த எடுப்பில் உங்களுக்கு போட்டு 24 மணி நேரமாக யாருக்கு என்ன துறைன்னு துறையை சொல்ல முடியல. அதை விட முக்கியமானது 2 கூட்டணி கட்சிகள் நான் பொறுப்பே ஏற்றுக்க மாட்டேன், நான் கேட்டது நீங்கள் கொடுக்கலங்கிறாங்க. இன்னொருத்தவங்க பொறுப்பேற்றுக்கிட்டா எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும், கேபினெட் கொடுங்க, 1 வச்சிருக்கவங்களாம் கொடுக்குறீங்க, 7 வச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்கன்றது பொதுவெளிக்கு வர தொடங்கி இருக்கிறது என்பதும் இதை எப்படி இவர்கள் எதிர்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிறதும் தான் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்க வேண்டியிருக்கிறது. சுவாரஸ்யமான திருப்பங்கள் நிச்சயமாக காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேபினெட் மீட்டிங் முடிஞ்சு துறைகள் விரிவடைகிறதுக்கு முன்பாகவே இது என்ன மாதிரியான இம்பாக்ட்ஸை கொண்டு வர போகிறது என்டிஏ கூட்டணிக்குள்ள. சுப்பிரமணியன் சுவாமி போன்றவர்கள் எல்லாம் அடுத்த மார்ச்ல எலெக்ஷன் இருக்கு, இவங்க அவ்வளவுதான் முடிஞ்சாங்க அப்படின்னு இப்பவே ஆருடம் சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். அதனோட இம்பாக்ட் எப்படி இருக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.